ஐபிஎல் தொடரில் ரோமன் பவலுக்கு மாற்றாக கொல்கத்தா அணியில் சுழற்பந்து வீச்சாளர் ஷிவம் சுக்லா இணைந்துள்ளார். கொல்கத்தா அணியில் இடம்பெற்றிருந்த வெஸ்ட் இண்டீஸ் வீரர் ரோமன் பவல் மருத்துவ காரணங்களுக்காக ஐபிஎல் தொடரில் இருந்து விலகியுள்ளார். இந்நிலையில் மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த சுழற்பந்து வீச்சாளர் ஷிவம் சுக்லாவை கொல்கத்தா அணி ஒப்பந்தம் செய்துள்ளது. மிஸ்ட்ரி ஸ்பின்னர் என அறியப்படும் ஷிவம் சுக்லா மத்திய பிரதேச T20 league தொடரில் 10 விக்கெட்டுகளை வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச ரேஸ் வாக் போட்டியில் இத்தாலி வீரர் மாசிமோ ஸ்டானோ புதிய உலக சாதனை படைத்துள்ளார். செக் குடியரசு நாட்டில் நடந்த ஐரோப்பிய ரேஸ் வாக் சாம்பியன்ஷிப் போட்டியில் கலந்து கொண்ட மாசிமோ ஸ்டானோ 35 கிலோமீட்டர் பந்தய தூரத்தை 2 மணி நேரம் 20 நிமிடம் 43 வினாடிகளில் கடந்து தங்கப்பதக்கம் வென்றார். கனடா வீரர் எவன் டன்ஃபி 2 மணி நேரம் 21 நிமிடம் 40 வினாடிகள் கடந்ததே முந்தைய உலக சாதனையாக இருந்த நிலையில் 57 வினாடிகள் முன்கூட்டியே கடந்து முந்தைய உலக சாதனையை மாசிமோ ஸ்டெனோ முறியடித்துள்ளார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.